ఓ ఏ సామి అవసరంగా వచ్చారా నేను వెళ్ళిలో పోకట్టుమా చ చా నా నా వేరే ஒரு வேலையா வந்தேன் సమీది சாமி అక్కడ పోయినప్పుడు అక్కడ వచ్చారు ఇక్కడ వచ్చినప్పుడు ఇక్కడ వచ్చారు సామి మీ మనసులో ఏమో ఉంది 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 నా ఉంటే కేకలాన్ చెప్పు సామి చెప్పురకు మున్నాడే அந்த ஓட்ட மிஷின் ஆப்ரேட்டர் கண்ணில் பட்டக்கூடாது என்னம்மா என் மனசு துறந்து கேட்கிற எந்த உனக்கு பிடிச்சிருக்கா ஒருவேளை நான் கருப்பா இருக்கணும்னு பிடிக்கலையா அதனால ஏமி சாமி நிலக்கரி தாரு எந்த கருப்பு அது நாட்டுக்கு எந்த தேவங்கா உந்தி அலாகனே ஆஹா நாக்கு தாப்பு வாசனை தூக்குதே கப்புடு தூக்கு குப்புடு தூக்கு

சரி சரி இங்க நார் நோடு ஊர் நார் அதுக்குள்ள அவ கடத்த டாலி கட்டி எதே டாலி கட்டறடா ஏன் தகுதி என்ன அவ தகுதி என்ன என்னது தகுதியா என்ன நீ பெரிய ராயர் ஒரு அஞ்சாறு கப்பல் வச்சிருக்கற அவ ஒரு 1.5 கப்பல் வச்சிருக்கா உங்களுக்கு கூட தகுதி பேச வந்துருச்சு 나ي அரை டிக்கெட் கிழிச்சிட்டு ஓவரா நீ உள்ள ஓடுற அவ பினாயில் டலிக்கிற ரெண்டு கடதி ஒன்னா சேரக்கூடாதா கூடாதா அண்ணா இதெல்லாம் ஒரு நாள் தொட்டுட்டு விட்டுரு இதெல்லாம் நீங்க பிறந்தேன்னே கண்டுக்கற கூடாது எது ஒரு பொம்பளை ஒரு நாள் தொட்டுட்டு நீ உட்றுவே அத நான் பிறந்தேன்னே கண்டு பாத்தீங்களா பாத்தீங்களாயா ஒரு நாள் ஒரு பொம்பளை தொடர்றதுக்கு எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க எவ்வளவு பெரிய வசரத்தை பேசுறானுங்க இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாக விட்டான் அப்புறம் மேரேஜ் மட்டத்தில் இருக்கிறது எவ்வளவு பெரிய டெக்காட்டி பண்ணுவானுங்க ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை சும்மா இருக்கா எனக்கு வேற பொண்ணு பார்த்திருக்கேன் விளையாடாதீங்க வேற பொண்ணா பாத்தியா சட்டி தலையன் வேலையா கோபாலி எங்க தட்டினா நீ மடங்க எனக்கு தெரிய முடியாது

சாமி எங்க பொண்ணு எங்க ஜாதிலலாம் வாக்கப் இது எங்க ஜாதி குடும்பம்லாம் ஒதுகாலை சாமி அவன உங்க ஜாத அய்யா நீங்க இங்க இருக்கீங்க அவன் தியேட்டர்ல இருக்கான் சம்பந்தம்னா சாதாரண சம்பந்தமா கவர்மெண்ட் ஜாப் கை நிறைய காசு அப்புறம் போனஸ் புண்டாக்கு பின்னாடி எவ்வளவு அது மட்டுமா அவன் டிக்கெட் ஜனங்களே உள்ள வருவாங்க கலெக்டரா அவன் திறந்து உள்ள வர முடியும் அவன் பெல் ஓட்ட பெரிய சாமி அந்த டிக்கெட் சாவி இந்த கல்யாணத்துக்கு சாமி

தம்பி என்ன பண்ணது தம்பிக்கு நாம என்ன உதவி பண்ணலாம் நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன் நீ எதுக்கு யோசனை பண்ற நீங்க ரெண்டு பேரும் என்ன யோசனை பண்றீங்க நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யலாம் தம்பி அண்ணா யார் அண்ணன் சொன்ன பொண்ணுடா, உன்ன என்னையக்கே நான் நான் எப்படி கூப்பிடுவேன் என்ன சொல்லுவீங்க? போடா, தலைய. தம்பி, நீ என்ன யோசனை பண்றேன்னு எனக்கு தெரியுது. அந்த பொண்ணு நீ கூப்டிறதுக்கெல்லாம் வர்றா. நீ சொட்ட ஒரு மாதிரி ஆகிடுறா. இதுக்கு லவ். அந்த பொண்ண பத்த அபட தெரியலையே. என்ன பொண்ணுடா எதுக்கு வந்து நிட்டே நான் லவ் பண்றேன்னு சொல்லுவா? பொண்ணு அப்படி இப்படிமா இருப்பான். நம்ம தான் ஊரே ஜாரமா போய் புரிஞ்சுக்கணும் இந்த பார், நான் சொல்ற மாதிரி வாங்கிட்டு போய் குடு. பிரியம் இருந்தா அந்த தலையில

எங்க போற அவங்க என்ன உங்களுக்கு இல்ல அந்த சாமியார் பசங்க இந்த பூவை நீங்க தலையில வச்சுக்கிட்டா என்ன விரும்பற அர்த்தம்னு சொன்னாங்க நீங்க சாமிக்கு நீங்க எனக்கு கொடுத்த பூவை நான் உங்களுக்கு தானே போட்டேன் எனக்கா அம்மா. நெம்மால போட்டதே. எங்க கனவதி கிதா. ஹாய். அக்கி அளுனே ஏப்பா உன் காதல் ஜெயிக்கணும்ங்கிறதுக்காக எங்களை சாமியார்னு சொல்லிட்டீயா? இவனை சொன்ன அண்ணகாவுடி. என்ன சொல்லாம? உன்னை நினைச்சே. அம்மா அந்த

ఉంటా ఉన్నయో వాళ్ళకా తీసుకో తాలియా సరే కుర్రా తీసుకోయ్యా కుడియాదు ఆ కొట్టండి కొట్టండి நல்ல சந்தோஷமான வாழ்க்கைக்கு என்ன விட்டுற நல்லா இருங்க கல்யாணத்துக்கு நேரடியா வர முடியல சார்பாக வச்சு என்ன பணம் தான் என்ன விஷயம்

அவங்க வரும்போது படம் பளிச்சுன்னு தெரியணும். விஷயத்தை தொடச்சுவாங்க. முதல்ல உன் சொந்த காரகளை தொடச்சு கொண்டு வா. நான் சோபா வாங்கி குடுத்து வெந்திருக்கேன். போ போ போ. பரம் கூட்டிட்டு வா. 50 வருஷத்துக்கு முன்னால வந்த ஊமை ஊம இருக்குது நான் போட்டுுறேன். டேய், வாங்க. என்னแน? இப்படா மாமியார் வீடு வசது. என்ன கேக்குறீங்க? நீங்க பாத்து கட்டி வச்சாலும் கட்டி வச்சீங்க. தேன விருந்துதான். நல்ல குடுப்போம் அண்ணே. அடடட ஒண்ணுக்கே பர்மான மனசு. ஆ, ச்சா ச்சா ச்சா. இப்ப எப்படி படிக்கலாம் மாமியார் வீடு தானா?

நீங்க ஆபரேட் பண்ணும்போது கார்பனே பாக்குறீங்களா உங்க ஐ டிஃபெக்ட் ஆயிடாது ஐ மீன் கண்ணு கெட்டுப் போயிடாது அதனால இனிமே நீங்க ஆபரேட் பண்ணும்போது இத போட்டுட்டு தான் ஆபரேட் பண்ணனும் எங்க அப்பா மில்லு கட்டறாருல அத பார்த்துட்டு வரேன் பர்த்துமா உங்க அப்பா மில்லு கட்டறாருங்களா பை டாலி பை ஓய் ஓய் பாத்தியாடா எங்க மாமனார் மில்லு கட்டறாரு ரைஸ் மில்லா இருக்க இருக்கட்டுமே உன்னால பல்லே கட்ட முடியாது டேய் இந்த கண்ணாடிக்கு பின்னால ஒரு காதல் காவியமே அடங்கி இருக்கு என்னது கணவனே கண் கண்ட தெய்வம்னு கேள்விப்பட்டிருக்கியா என் கண்ணு கெட்டு போயிட்டா அவ கண்ணு கெட்டு போய் அதனால பின்னால அவ லைஃப் பாதிச்சிருமா இதத்தான் கண்ணதாசன் எழுதியிருக்காரு மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு எனக்கு அமைஞ்சது இப்படி உனக்கு அமைஞ்சது பின்னாயிலும் பிளீச்சிங் பவுடர் தான் போ போட இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்த கண்ணதாசா நீ வாழ்க வாழ்க கவிஞர்